நம்மளை ரெண்டு பேரும் சேர்த்து வைங்கன்ற ரசூலுல்லாஹ் சொல்லையும் இல்லை, தெரியாது. அதுல நீங்க ஒன்றைத்தான் வைங்கன்ற சொல்லையும் இல்லை. நீங்க மூணு பேரையும் வைக்கலாம், மூணையும் சேர்த்து கூப்பிடலாம், ஒன்றையும் கூப்பிடலாம். இதுக்கு மார்க்கத்துல எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது. சரியா? நீங்க 10 பேரை எங்க பிள்ளை, சரியானே? வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒரே பிள்ளைய 10 பேராலும் ஒவ்வொருத்தரும் ஒரு பேரை கூப்பிட்டாலும் பரவாயில்லை. இது மார்க்கத்துல எந்த வரையறையும் இல்லை. அது இப்ப சமூகத்துல ஒரு ஃபேஷனாக போயிட்டு. நம்மள இப்ப இருக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளைகள பேரை கேட்டா நுஸ்ரா என்பான். உண்மையா முழு பேரை கேட்டா பாத்திமா நுஸ்ரா என்பான். எல்லாரும் முன்னுக்கு ஒரு பாத்திமா வச்சிருவாங்க பரக்கத்துக்கு. ஆனா அந்த பரக்கத்துக்கு வச்ச பாத்திமாவை காணல. அப்புறம் என்ன F Fathima, F Sana, F F F F. Fathima ரலியல்லாஹு அன்ஹாவோட பேரை வச்சு போட்டு பாத்திமா விட்டுட்டாங்க. பரக்கத்துக்கு அப்படி ஒரு பேரை வச்சா கூப்பிடணும். எனவே பெயரை வைப்பது கூப்பிடுவதற்கு எத்தனை பேர் வைக்கலாம், அதுக்கு மார்க்கத்தில் தடை இல்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன்.